பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சவுக்கு சங்கர் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு.
அது நீங்களா சொல்றீங்க, இருக்கா இல்லையா? நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். மூணு பேரை சுட்டு கொன்னீங்க, ஏன் கொன்னீங்க? அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்களா? ஏன் சுட்டு கொல்ல வேண்டிய தேவை வந்தது? அவர்கள் தான் குற்றவாளிகளா? அதை சொல்லுமா அரசு? இந்த குற்றத்துல நேரடி தொடர்புடையவர்களா? அதை சொல்லுமா? அவர்கள் தான் கொலைக்கு திட்டம் தீட்டினார்கள் அப்படி ஏதாவது சொல்லுமா? ஏன் அவங்கள சுட்டு அப்படியே அவங்கள கொலை செய்து மூட வேண்டிய தேவை ஏன் வந்தது அந்த வழக்குல? அது காரணம் கேட்டா சொல்லணும்ல, விளக்கணும்ல. இப்ப நீங்க ஒரு இவர் இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சும்மா இது வந்து ஒரு கிசுகிசு செய்தி மாதிரி பேசிட்டு கூடாது. ஒரு குற்ற வழக்குல ஒருத்தரை பேசும்போது விசாரிச்சே இருக்கு அப்படின்னு நிரூபிக்கணும். அதை ஏன் செய்யல? அதுதான் அதுதான் இங்க இருக்கிற சிக்கல். அது இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தரோட சேர்த்து சொல்லுவீங்க, அப்ப நாளைக்கு இன்னொருத்தரோட சேர்த்து சொல்லுவீங்க. அதை விட வேலை என்னன்னு சொல்லுங்க. இப்போ தம்பி சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து குற்றம் நிகழ்ந்தது வெளிப்பட உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
குற்றத்தை செய்தது யாரு அது வெளிப்பட. அதுக்கு எதுக்கு சிபிசிஐடி விசாரணை?
அதில் கேஸ் போட்டுக்கிறது சாதாரணமாக செக்ஷனில் போட்டிருக்காங்க சார்.
ஜாமீன் வாங்கிட்டாங்க எல்லாம்.
எல்லாமே பெயிலபிள்.
நீங்க தானே குற்றத்தை செய்த நீங்களே. அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்களே அதை செய்யும் போது உங்களுக்கு பாதுகாப்பாக தான் என்ன? நீங்க பூனை குட்டியை கடிக்கிற மாதிரி தான் எலியை கடிக்கிறதுக்கும் தன் குட்டியை கடிக்கிறதுக்கும் இருக்கு. எங்களையெல்லாம் எலியை கடிக்கிற மாதிரி கடிப்பீங்க.